வருடம் ராஜபக்ச ஆட்சி இருக்கும், அதனால கட்டாயமா கோட்டாபேக்கு வாக்களிக்கணும், இல்லாட்டி அம்பானிக்கு கிடைக்கும் என்று சொன்னார். இப்ப அவரு ரணில் விக்ரமசிங்க மேடையில போய்த்து ரணில் விக்ரமசிங்க தான் சிறந்த தலைவர் என்று சொல்றாரு. அன்று கோட்டாபே ராஜபக்சக்கு லீ குவான் you என்று சொன்னார். 30 வருடம் ஆட்சியில் இருப்பார்கள், அதனால நாங்க எல்லாரும் கோட்டாக்கு வாக்களிக்கணும், வாக்களிக்க இல்லாட்டி பெரிய பிரச்சனை வரும் என்று சொன்னார். இப்ப ரணில் விக்ரமசிங்க பின்னால பெய்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசாங்கத்துக்கு சேர்றதுக்கு எங்களுக்கும் அழைப்பு தந்தார். எங்களுக்கும் அமைச்சர் பதவி தாரேன்னு சொன்னார். அவர் பிரதமர் ஆகிற நேரத்திலையும் கூப்பிட்டார். அவர் ஜனாதிபதி ஆயிரத்துக்கு போறோம் தகவல் அனுப்பினார். நாங்க சொன்னோம், நாங்கள் வரமாட்டோம். என்னென்றால் நீங்க இப்போ சேர்ந்து கொண்டு இருக்கிறது இந்த நாட்டில் அநியாயம் செய்தவர்களோடு. இவர்கள் அநியாயக்காரர்கள். முஸ்லிம் சமூகத்துக்கும் அநியாயம் செய்திருக்கிறார்கள், நாட்டுக்கும் அநியாயம் செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த அநியாயக்காரத்தோட நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவர்களோடு இணைந்து நாங்கள் அரசாங்கம் செய்ய போறது இல்லை. அதனால நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அனுப்பின எல்லா தகவலையும் நாங்கள் நிராகரித்தோம். எனவே இந்த தேர்தல் மிக முக்கியம். இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டிலே அநியாயம் செய்தவர்கள், இந்த நாட்டில் பொருளாதார ரீதியாக அநியாயம் செய்தவர்கள், அவர்கள் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கக்கு உதவி செய்தார்கள். இந்த அநியாயக்காரர்களுடைய மீண்டும் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வரத்துக்கு இந்த நாட்டுக்கு மாட்டு மக்களும் விரும்புறது இல்லை. எல்லாரும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப யானையும் இல்லை, சிறிகொத்தையில் இருக்கிற யானையும் கலட்டி இப்ப ஒரு தெரிச்ச கேஸ் டேங்கி கொண்டு அடிச்சிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. யாரும் அவரை கொண்டு வரவில்லை. அனுரகுமார தான் 2005 மஹிந்த ராஜபக்ச ஒரு சிறந்த தலைவன், இவர் துட்டுகமுனு போல இவர் ஆட்சிக்கு கொண்டு வந்தா நாட்டிலே நல்ல அபிவிருத்தி நடக்கும், அவர்கள் தான் கொண்டு வந்தது. அவர்கள் கொண்டு வந்த ஆட்சியின் கீழ் அந்த ஆட்சியாளர்கள் செய்த மோசடி ஃபைல்கள் தான் இப்போ அவரு கொண்டு வந்து காட்டுறது. இனி அவர் அதுக்கு பொறுப்பேற்ற கூடாதா? அவர் கொண்டு வந்த ஆட்சியாளர்களே, நாங்க கொண்டு வந்த ஆட்சியாளர்கள் அல்ல, அவர்கள் தான் கொண்டு வந்தது. அப்ப அவர்கள் கொண்டு வந்த ஆட்சியாளர்களுக்கு அவர்கள் அதுக்கு பொறுப்பேற்ற கூடாதா? அவர்கள் பொறுப்பேற்ற வேணும். ஏன் அவர்கள் சொல்ற கதையை நம்பிதான் அன்று இந்த நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வாக்களித்தது. ஏனென்றால் எனக்கு ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை, நான் இந்த நாட்டில் அநியாயக்காரர்களை ஆட்சிக்கு கொண்டு வரத்துக்கு மக்கள் முன்னாலே வைத்து நான் கதைச்சியும் இல்லை.
அப்படி பார்க்க போகல அவருக்கு விட எனக்கு ஆடம்பரமாக இருக்கேன். ஏனென்றால் நாங்கள் மக்கள் முன்னால வந்து பொய் சொல்லி இல்லை, மக்களை நாங்கள் ஏமாத்தி இல்லை. மக்களுக்கு நாங்கள் இப்போதும் வந்து நாங்கள் உங்கள் முன்னாலே கூறுறது சரியான முடிவை நீங்கள் எடுக்க வேணும். அன்று கோட்டாபே ராஜபக்ச ஆட்சிக்கு கொண்டு வந்ததுக்கு கொண்டு வரதுக்கு இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் எடுத்த பிழையான முடிவுனால நாங்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டோம். அந்த 69 லட்சம் மட்டுமல்ல, சஜித் பிரேமதாசக்கு வாக்களித்த 55 லட்சமும் பாதிக்கப்பட்டார்கள். அதனால தான் நான் சொல்லுறது, இந்த தேர்தலும் மிக முக்கியமான ஒரு தேர்தல். இதிலே நாங்கள் சரியான முடிவு எடுக்கவில்லாட்டி அன்று கோட்டாபே ராஜபக்சேக்கு எடுத்த முடிவு போல நாங்கள் எல்லாரும் பாதிக்கப்படக்கூடும். அதனால சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கிற நேரத்தில் பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல, கொழும்புல நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்த நேரத்தில் எங்களோட வந்து இணைந்து அதுக்கு எதிராக போராடினார்கள். பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அவர்கள் கொழும்புல எங்களோட ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்து கலந்து கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு செய்யக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக அவர்கள் கயத்தார்கள்.